சரியாக 68 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலப்பரப்பு, இந்த நிலத்தை, இந்த பூமியை சாமியாக கருதி பல உயிர் தியாகம் செய்து ரத்தம் சிந்தி மலையாள ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு மீட்டெடுப்பதற்காக எண்ணற்ற போராளிகள் உயிர் தியாகம் செய்த நிலம் இந்த நிலம், இந்த மண். பெரும் போராட்டங்களை இன்றைக்கு குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களுடைய தலைமையிலே நடத்தி இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு மறுபடியும் இணைத்தார்கள். ஆனால் அன்றே பல பகுதிகளை நாம் இழந்தோம், பல பகுதிகளை இழந்தோம். இந்த எல்லை பகுதிக்கு வெகு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்யாற்றின்கரை தாலுகாவை நாம் இழந்தோம். நெய்யாற்றின்கரை தமிழர் நிலப்பரப்பு, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நிலப்பரப்பு நெய்யாற்றின்கரை. அன்றைக்கு மலையாள ஆதிக்கத்தின் பிடியின் கீழ் இந்த குமரி நிலம் இருந்தபோது மலையாளம் திணிக்கப்பட்டது, தமிழ் மொழி அப்புறப்படுத்தப்பட்டது. மலையாள கல்வி திணிக்கப்பட்ட காரணத்தால் தமிழர்கள் தமிழ் படிக்க முடியாமல் மலையாளத்தை படித்தார்கள். கணக்கெடுப்பின் போது தமிழர்கள் மலையாளம் படித்தார்கள், பேசினார்கள் என்கிற காரணத்திற்காக அவர்களை மலையாளிகளாக மாற்றி நெய்யாற்றின்கரை மலையாளிகளுக்கு சொந்தமான பகுதி என்று சொல்லி நெய்யாற்றின்கரையை கேரளாவோடு இணைத்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதன்மையான பிரச்சனைகளில், உயிர் நாடி பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய முல்லை பெரியார் யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணுக்கு சொந்தம், நமக்கு சொந்தம். தேவிகுளம் பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு, மூணாறு தமிழர் நிலப்பரப்பு, செங்கோட்டை காடு பகுதி நமக்கு சொந்தமானது, சித்தூர் தாலுகா நமக்கு சொந்தமானது. இந்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் வைத்து 68 ஆண்டு காலத்திற்கு முன்பு நமது தாத்தன் பாராளுமன்றத்தில் முழங்கினான். தேவிகுளம் தமிழர் நிலப்பரப்பு, பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு இணைப்பதுதான் சரி என்று முழங்கினார், போராடினார். ஆனால் அன்றைக்கு அது நடக்கவில்லை, அன்றைக்கு அது நடக்கவில்லை. ஆனாலும் இந்த குமரி நிலப்பரப்பை நம்மோடு மீட்டு தந்தார்கள். ஆனால் சமகாலத்தில் என்ன நடக்கிறது? பல உயிர் தியாகம் பெற்று மலையாள ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து மீட்டெடுத்த இந்த குமரி நிலப்பரப்பினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு விழிஞம் கடற்கரையிலே கொட்டப்படுகிறது. ஏதோ அதானியினுடைய துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகளுக்காக இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரள கடலில் கொட்டப்படுகிறது என்று மட்டும் நாம் நினைத்து விடக் கூடாது. அந்த துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிக்கு மட்டும்தான் மலைகள் செல்கிறதா? இல்லை, இல்லை, எவனும் மறுத்து பேச முடியாது. கேரளாவினுடைய அத்தனை கட்டுமான பணிகளுக்கும் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுகிறது. 600-700 லாரி ஒவ்வொரு நாளும் செல்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர், 6 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக இருக்கிறீர்கள்? எதற்காக இருக்கிறீர்கள்? கேட்டா சொல்றாங்க, அது இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம். ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கனிமங்களை எடுத்துச் செல்வதற்கு இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் அனுமதிக்கிறது. அது ஒன்றிய அரசுடைய சட்டம். அதனால் எங்களால் கடத்தலை தடுக்க முடியவில்லை என்று பேசுகிறார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் எழுப்பக்கூடிய ஒரே ஒரு எளிமையான கேள்வி என்ன தெரியுமா? நீ சொல்கிற இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் என்பது காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி கேரளா வரைக்கும் பொருந்தும் தானே? இந்த நாடு முழுமைக்கும் உன்னுடைய இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் பொருந்தும் தானே? அப்படி என்றால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி கன்னியாகுமரியில் இருந்து இந்த களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி கேரளாவுக்கு இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து நொறுக்கி கடத்த முடியும் என்றால், அதே சட்டத்தை பயன்படுத்தி கேரளாவில் இருந்து ஒருபடி மண்ணை களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி கன்னியாகுமரிக்குள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? முடியுமா? அப்புறம் என்னடா சட்டம்? என்ன சட்டம் கொண்டு வர்றோம்? அங்கிருந்து இங்கிருந்து மலையெல்லாம் அங்க போய் கடத்தி கொண்டு போயிட்டு அங்கிருந்து கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகளை இந்த மண்ணில் கொண்டு கொட்டுகிறான். என் அன்பு மக்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரே ஒரு செய்தி தான். மலையை உடைச்சான், மலையை முடிச்சிட்டான், இல்ல நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சிட்டான், இல்ல என் தாத்தன் காமராஜருடைய காலத்தில் இந்த மண்ணில் 5000 குளங்கள் நீர்நிலைகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு 2000 2500 குளங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் அழித்து விட்டான். ஒண்ணும் இல்லை இன்னைக்கு. இதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, சிறையில் அடைப்பது. கடைசி என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? இந்த மண்ணில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஒரு பரப்புரை வைக்கப்பட்டது இல்லையா? என்ன பரப்புரை வைக்கப்பட்டது? பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும், அதனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள். கிறிஸ்தவருடைய பாதுகாவலன் திமுக, அதனால் கிறிஸ்தவருடைய பாதுகாவலன் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தெரு தெருவாக வாக்கு கேட்டார்கள் இல்லையா? அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த மண்ணில் இதுவரைக்கும் நடந்திராத ஒரு கொடூரம், ஒரு கொடுமை இந்த மண்ணில் நடத்தப்பட்டிருக்கிறது. தேவாலயத்தில் படுகொலைங்க, தேவாலயத்தில் படுகொலை. கன்னியாகுமரி மண்ணில் தேவாலயத்தில் பாதிரியார் முன்னிலையில் திமுகவின் ஒன்றிய செயலாளர் தேவாலய மேடையில வைத்து படுகொலை செய்கிறான் என்றால் இதற்கு பொறுப்பு யார்? யார் காரணம்? யாரெல்லாம் இந்த மண்ணில் கிறிஸ்தவனுடைய பாதுகாவலன் திமுக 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 என்று வீடு வீடாக சென்று வாக்கு செலுத்தினீர்களோ நீங்கள் அத்தனை பேரும் காரணம். நீங்கள் தான் பதில் சொல்லணும். நாங்கள் அப்போதே சொன்னோம், திமுகவுக்கு வாக்கு, திமுக வரலாறு ரொம்ப மோசம், அதிமுக சரியில்லை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு மாற்று திமுக என்று சொல்லி திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவது என்பது குழி தோண்டி அந்த குழியில் உங்களை நீங்களை புதைப்பதற்கு சமம். அவன் செய்கிற அத்தனை தவறுகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். அந்த தவறுகளில் உங்களுக்கும் பங்கு வந்து சேரும். அதனால் திமுகவுக்கு வாக்கு கேட்காதீங்கன்னு. இன்னைக்கு என்ன நடந்தது?
இன்றைக்கு என்ன நடந்திருது? இன்றைக்கு தேவாலயத்திலே படுகொலை நடந்திருக்கிறது என்றால் தவறு யாருடையது? யாருடையது? இன்றைக்கு வெள்ளை அங்கியில், புனிதமான வெள்ளை அங்கியில் இன்றைக்கு இரத்த கரை படிந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? திமுகவோடு நீங்கள் வைத்த தவறான சேர்க்கை, திமுகவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, திமுகவுடன் நீங்கள் வைத்த கூட்டணி தான் இன்றைக்கு திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் செய்த படுகொலைக்கு நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிறீர்கள். ஒரே ஒரு செய்தி தான் நான் அன்பு மக்களுக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு செய்தி தான் சொல்கிறேன். இந்த மண்ணினுடைய மலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மண்ணின் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்கள் படித்தவர்கள், பண்பட்டவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தன்மானம் கொண்டவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். கருணை உள்ளம் கொண்ட இந்த மண்ணினுடைய மக்கள் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கொலைகார கும்பலுக்கு, தேவாலய மேடையிலே வைத்து படுகொலை செய்த கும்பலுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்க கையில இருக்கு, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. நன்றி, வணக்கம்.
அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
37 கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் தலைமையில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக 137 கையெழுத்து இயக்கம் நடத்தியிருக்கிறோம். 5 முறை naam tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தலைமையிலே இதே பகுதியிலே கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். ஆனால் இன்று பூமியே நம் சாமி என்ற தலைப்பிலே இங்கே மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் இந்த கனிம வள குறித்த சிக்கல்களை பேசினார்கள். இரண்டே இரண்டு வார்த்தையை நான் சொல்லிவிட்டு கடந்து செல்கிறேன். கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது, நம்மளை காட்டும் கூடுதலாக இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. அங்கேயும் சட்டமன்றம், சட்டமன்றத்தின் முதலமைச்சர் இருக்கிறார், இங்கேயும் சட்டமன்றம், சட்டமன்றத்தின் முதலமைச்சர் இருக்கிறார். இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்னால் அதை தடுக்க முடியாது. இரண்டு மாநிலங்களுக்கு உடையான போக்குவரத்தை என்னால் தடுக்க முடியாது. ஆம், தடுக்க முடியாது, ஒன்றிய அரசின் சட்டம். ஆனால் கேரளத்தின் அரசு, கேரளத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையிலே அதன் முதலமைச்சர் பெருமகன், நல்ல மலையாள தாய்க்கு மலையாள தகப்பனுக்கு பிறந்த அந்த முதலமைச்சர் பெருமகன் சட்டமேற்றுகிறான். கேரளத்தில் உள்ள மலைகளை உடைக்க முடியாது என்று சட்டமேற்றுகிறான். 33 இடத்திலே அனுமதி கடிதம் கொடுக்கிறான். மோடியின் பினாமி கௌதம் அதானி 33 இடத்திலே எனக்கு மலைகளை அறுத்து எறிந்து கற்களாக மாற்ற என்று அனுமதி கோருகிறான். 33 இடத்திலே 31 இடம் மறுக்கப்படுகிறது கேரள அரசால். இரண்டே இரண்டு இடம் தருகிறான். அதுவும் குழிப்பாறை, மேல்பாறை அல்ல, தரைக்கு கீழே இருக்கும் குழிப்பாறை. வருகிறான், பார்க்கிறான், கர்நாடகா செல்கிறான், மான கன்னடத்தான் மலைகளை உடைக்க முடியாது என்று தடுக்கிறான். வருகிறான், பக்கத்தில் ஒரே ஒரு மாநிலம் இருக்கிறது, தமிழ்நாடு. வந்தான், இங்க உள்ள கன்னியாகுமரி மலையை அள்ளுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். இது யாரோட தவறு? இந்த அரசின் தவறு அல்ல. இந்த அயோக்கிய நாய்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திய நாம் ஒவ்வொருவரும் செய்த தவறுதான். அதனால் தான் இதை உடைக்கிறான். இயற்கையின் கொடை, இயற்கையின் கொடை. எனக்கு முன்னாடி ஒரு தங்கச்சி பேசினாங்க, நேஷனல் த்ரெட். தமிழர்கள் நாட்டில் தலையில் ஒரு அணுமின் நிலையம், தமிழர்கள் நாட்டின் காலில் ஒரு அணுமின் நிலையம். It is a national threat. நீ எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் ஒரு முறை வெடித்தால் முடிஞ்சு. 350 சதுர கிலோமீட்டர் நோ மேன் சோன் வந்துடும். மனிதர்கள் நடமாட முடியாத பகுதியா போயிடும். நீ நிக்கிற இரண்டா இரண்டு விளக்காடு. இந்திய நாட்டில் மின்சாரம், அணு மின்சாரம் என்பது இந்தியாவில் உற்பத்தி ஆகிற மின்சாரத்தில் 2 விழுக்காடு. ஆனால் நீங்கள் கன்வென்ஷனல் எனர்ஜி மரபுசாரா எரிசக்திக்கு மாறினால் 98 விழுக்காடு நாம் இங்கே மின்சாரத்தை அடையலாம். யார் செய்வார்? இந்த அரசு செய்யுமா? இந்த அரசு செய்யுமா? இந்த அரசு கேட்குமா? இந்த அநீதிக்கு எதிராக போராடி என் தம்பி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். வலிக்கிறது அந்த குடும்பத்தை பார்க்கும் பொழுது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேவாலயத்தின் வாசல் செய்கிறார். எங்க அண்ணன் சைத்தான் சாத்தான் பிள்ளைகள் என்று சொல்ல நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்து நீங்க எல்லாம் ரொம்ப விமர்சிச்சீங்க. அண்ணன் சாத்தான் பிள்ளைகள் சொல்லிவிட்டார், இஸ்லாமிய கிறிஸ்தவரை சொல்லிவிட்டார். சொன்னதில் என்னடா தவறு? சாத்தான் செய்கிற அத்தனை வேலைகளையும் திருட்டு திமுக செய்கின்றது. அதற்கு துணை போகக்கூடிய நீ சாத்தான் பிள்ளை அல்ல, நீயே சாத்தான். திருவாலயங்களே தேவாலயத்தில் இரண்டு விதமான ஃபாதர்மார்கள் இருக்கிறார்கள். தந்தைகள், பங்கு தந்தைகள் ரெண்டு பேர் இருக்கிறான். சக மனிதர்களுக்கு செய்யக்கூடிய ஊழியம் தான், சேவை தான் கடவுளுக்கு செய்யற ஊழியம் என்று பைபிள் போதிக்கிறது. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட், பழைய ஏற்பாடு தான் போதிக்கிறது. ஆனால் இவர்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய சேவை அல்ல. இந்த ஃபாதர் அப்படி அல்ல. திமுகவின் கரங்களில் இருக்கிறது தேவாலயமும் ஜமாத்துகளும் சிறுபான்மை பாதுகாவல் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக 56 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொடர் சமுதாயத்தை கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை ஏமாற்றி வாக்குகளா வைத்திருக்கிற இவன்களை விரட்டாம இந்த நேரத்தில் எந்த விடியலும் கிடையாது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ ஓடுவான்னு நினைச்சு 15 பேர் மேல, தம்பி சீலான் தலைமையில 15 பேர் மேல இன்க்ளூடிங் ஜஸ்டின் உள்பட நீ வழக்கு போட்டிருக்க. நினைச்சுக்கிட்டு இருக்க ஓடுவான். டேய், ஆன்டிசிபேட் பெயிலோட எடுக்க மாட்டேன்டா. 15 பேர் நாங்க உள்ள சிறை செல்ல தயாரா இருக்கிறோம். Seeman தம்பிகள் ஓடுவார்கள், ஆனால் துரத்து கொண்டுதான் ஓடுவோம். நாங்க சும்மா ஓட மாட்டோம். நின்னாலும் எவனா இருந்தாலும் மதிய போல டிஎஸ்பி இருந்தாலும் எதிர்த்து தான் நினைப்பான், பதுங்க மாட்டோம். நீங்க என்ன ஆபீசர்? நீங்க அந்த இறந்து போன சேவியரோட இன்னொரு அரசு ஊழியர் அவரு, அதே மதியம் டிஎஸ்பி அடிச்சு அவர் மென்டல் டிசார்டர் ஆகிட்டாரு. இன்னும் அது பத்திரிகை செய்தியா மாறல. என்ன நீங்க ஊப்பில ஹத்ராஸ்ல நடந்த அதே நிகழ்வு இங்க நடந்திருக்கு.
ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது. ஊபி காவல்துறை, யோகி ஆதித்யநாத்தின் காவல்துறை எப்படி ஹத்ராஸில் அந்த சிறுமியின் உடலை அடக்கம் பண்ணியதோ, சற்றும் குறைவில்லாத அதே வேகத்துல அதே வழியில இந்த திராவிட காவல்துறை எங்க தம்பி சேவியர் அடக்கம் செய்திருக்கு. பெத்த குழந்தைகள், கட்டிய மனைவி, உடன் பிறந்தார்கள், யாரும் இல்ல, அண்டு யாரும் பக்கத்துல இல்லாத அளவுக்கு அவங்க திருச்சபை வழியில நீ அடக்கம் செய்யாத அளவுக்கு கொடுமையா நீ பண்ணிருக்க. நீ காவல்துறை கையில வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஆட்சி அதிகாரம் எங்கள் கைக்கு வரும், மாறும். திரும்ப சொல்லிக்கிறோம் நாங்க, நீ போடு வழக்க. காலையில கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்ல, மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நீ வழக்க போடுறா, உன் வழக்கு என் காலு காலு செருப்புன்னு சொல்லுடா. 14 வருஷம் பரதனோட செருப்பு தான் அந்த நாட்டை ஆண்டிருக்கு. அதான் புனிததான் சொல்றேன்னு வச்சுக்க, ஒன்னும் தப்பு இல்லை. ராமரோட செருப்பு 14 காலம் செருப்பே ஆண்டிருக்கு. நீ போடுற அவன் வழக்கு உன் சட்டம் கிட்டலாம் என் கால் செருப்புக்கு சமம், செருப்புக்கு சமம். என் தம்பிகள்கிட்ட சொல்லிட்டாலே, எவனை ஆன்டிசிபேட் பெயில் எடுக்காத, எவனை முன்பிணை எடுக்காத, கொலை செஞ்சிட்டோ, கொள்ளை அடிச்சிட்டோ, கற்பழிச்சிட்டோ, கனிம வளங்களை திருடிட்டோ அல்ல உன் மேல விழுந்த வழக்கு. அநீதியாக கொல்லப்பட்ட ஒருவனுக்கு நீதி கேட்டு போராடியல் உன் மீது வழக்கென்றால் அந்த வழக்கை தாங்கிக் கொண்டு சிறை செல்லடா தம்பிகளா, நாங்கள் பார்த்துக்கிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு உன் சிறைவாசம் ஆக சிறந்த உணர்வை கடத்தும். நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு சிறுபான்மையின் பாதுகாவல் ஒருவன் நிரூபிச்சிரா. என் தம்பி இட்டுமாவனை காத்தி 80 பக்கத்துல தான் சிறுபான்மை சமுதாயத்துக்கு திமுக செய்த துரோகத்தை எழுத நினைச்சான். பேனா பிடிச்சது வெறும் 80 பேஜஸ், 80 பக்கத்துக்குள்ள அவன் எழுதி முடிக்கிறப்ப 260 பக்கத்துக்கு மேல வந்துருச்சு. யார் பிஜேபியின் பி டீம்? அந்த புத்தகத்துக்கு எவனாவது ஒருவன் சிறுபான்மை பாதுகாவலன் சொல்லக்கூடியவன், இந்த திமுக சொம்படிக்கிற 2 சீட்டு 1 சீட்டு வியாபாரிகள் எவனாவது விளக்கம் கொடுத்துறா, 1 கோடி ரூபா தர்றேன். எல்லாம் சயின்டிபிக் ரெக்கார்டோட நாங்க பதிவு வச்சிருக்கோம். ஆகவே உறவுகளை, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு, இந்த நாய்களிடமிருந்து நாட்டை காக்க வேண்டும் என்றால் உங்களுக்கான ஒரே வாய்ப்பு the last Trump card, இந்த விவசாயி தான், இந்த விவசாயி தான். ஆகவே இந்த விவசாய சின்னத்தில் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை, வாழ்க்கையை, வளத்தை காக்க நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam tamilar.